Welcome to Thamarai Recipes. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரெசிபினா, இட்லி தோசையோட தொட்டுக்கிற மாதிரி நல்லா ஒரு கார Chutney தாங்க. சிம்பிளாக செஞ்சு முடிக்கக்கூடிய ஒரு Chutney. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த Chutney செய்கிறதுக்கு சின்ன வெங்காயம் ஒரு கப் உரிச்சு வச்சுருக்கேங்க. அதை ஸ்டவ் ஆன் பண்ணி கடாயில் சேர்த்துடலாம். இப்போ இதோட காரத்துக்கு நாலு வரமிளகாய் சேர்த்துக்கிறேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற அளவுக்கு மிளகாய் சேர்த்திக்கோங்க. அதோட உரிச்ச நாலு பல் பூண்டு, ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்து வதக்கிக்கலாங்க. நல்லெண்ணெய் இல்லைன்னா கடலெண்ணெய் எது வேணாலும் சேர்த்திக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கிக்கலாங்க. வெங்காயம் வந்து கண்ணாடி பதத்துக்கு வதக்கணும். இப்போ ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு வதக்க ஆரம்பிச்சிடலாம். இந்த சட்னிக்கு சின்ன வெங்காயத்துக்கு பதிலாக பெரிய வெங்காயம் சேர்த்து செய்யலாம். சின்ன வெங்காயம் சேர்த்து செய்யும்போது சட்னியோட டேஸ்ட் வந்து நல்லா இருக்குங்க. பெரிய வெங்காயம் சேர்த்துறதா இருந்ததுன்னா ரெண்டு பெரிய வெங்காயத்தை வந்து பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ வெங்காயம் வந்து கண்ணாடி பதத்துக்கு வதங்கிடுச்சுங்க. வெங்காயம் வதங்கினதுக்கப்புறமா அரை ஸ்பூன் வந்து சீரகம், அரை ஸ்பூன் வந்து மல்லி சேர்த்து நல்லா வதக்கிக்கலாங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற மூணு தக்காளி வந்து இதோட சேர்த்துட்டு கூடவே கொஞ்சம் உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி வந்து நல்லா குழைய வதங்கணுங்க. இது வந்து மீடியம் சைஸ் தக்காளி, நான் இன்றைக்கி மூணு சேர்த்துருக்குறேன். இப்போ இந்த தக்காளியை நல்லா மசிஞ்சு வர அளவுக்கு வதக்கிக்கலாங்க. இப்போ ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் இதை வதக்கிட்டு அதுக்கப்புறமா நம்ம அரைச்சிடலாம். இப்போ பாருங்கள், தக்காளி வந்து நல்லா வதங்கி வந்துடுச்சு. இந்த மாதிரி வதங்கினதுக்கப்புறமா நல்லா ஆறுனதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துடலாம். இப்போ சின்னதாக இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். அவ்வளோதாங்க, நமக்கு கார Chutney ரெடி. நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.